Welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வெங்காயம் தக்காளி தொக்கு ரொம்ப சீக்கிரமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு கடாயில், அதாவது ஒரு சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடித்து நம்ம உளுத்தம் பருப்பு நல்லா செவக்கணும். இந்த சமயத்தில் நான் ஒரு 10 வெள்ளைப்பல்லு பூண்டை இந்த மாதிரி நீளமாக நறுக்கி போட்டிருக்கேன். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. 2 கப் அளவுக்கு நீளமாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதிலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வறுத்துச்சு அப்படின்னா நமக்கு ஒரு இனிப்பு டேஸ்ட் வந்துடும். அதனால் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதுமான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கண்ணாடி பதமாக வதங்கினா போதுமான அளவு. இப்போ 3 கப் அளவுள்ள தக்காளியை இதில் சேர்த்துருக்கிறேன். அதையும் இதிலேயே போட்டு நல்லா குழைவாக வேக வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். வீட்டு மஞ்சள் தூள் அப்படிங்கிறனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதங்கி நம்ம தக்காளி நல்லா குழஞ்சி வேகணும். தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் இந்த எண்ணெயிலேயே நம்மளது வதங்கணும். இதனால் மீடியம் தீயிலே மூடி வச்சு சீக்கிரமாக நம்மளோட தக்காளி வதங்கி ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட தக்காளி நல்லா குழைவாக வெந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு வாயில் மாட்டுறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா 1க்கு 2, அதாவது பல்ஸ் போட்டு தக்காளியை போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். வீட்டு மிளகாய் தூள். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றப்ப பசங்களுக்கு தயிரோட கொடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்ச நேரம் பச்சை வாசனை இந்த அளவுக்கு போகிற அளவுக்கு வதக்குனீங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி திக்காக வந்துடும் நம்மளோட தக்காளி தொக்கு. அப்போ தண்ணி நீங்கள் நிறைய ஊற்றிடக்கூடாது இந்த தொக்குக்கு. ஏன்னா சப்பாத்திக்கு கிரேவி மாதிரி இருக்கணும் இல்லையா? அதனால் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுவோம். இது மீடியம் தீயிலேயே மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு சீக்கிரமாக வந்துடும். அப்பப்போ நீங்கள் மூடி வச்சு வேக வச்சாலும் இடையில கிளறி கிளறிக்கோங்க. ஏன்னா தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கிறனால சீக்கிரமாக அடி பிடிச்சிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நம்ம மூடி வச்சு வதக்கினா போதுமான அளவு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் இதில் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து இதோட நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி வச்சு இன்னும் ஒரு 2 செகண்ட் நம்ம கொஞ்ச நேரம் இதை சூட்லேயே வச்சுருப்போம். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு அப்புறமா கொத்தமல்லி தழை போட்டு நம்ம கிளறி இறக்கிட வேண்டியதான். ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய, அதுவும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதுமே குருமா, பட்டாணி குருமா அந்த மாதிரி செய்யறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு நாள் சீக்கிரமாக செஞ்சு நம்ம டிஃபன் வேலையை முடிச்சிடலாம். சுவையான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.